Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு இது ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா டெய்லியும் வந்து பாலில் கலந்து கொடுக்கலாம். சர்க்கரை போட்டு கலந்து கொடுக்கும்போது நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 28 ஐட்டம் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சிறுதானியங்கள் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட தானியங்கள், பார்லி அரிசி, ஜவ்வரிசி, சிவப்பு அவல், கைக்குத்தல் அரிசி எல்லாமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன், எவ்வளோ அளவு நான் ஆட் பண்ணியிருக்கேன்னு எல்லாமே உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம கடையில் வாங்குகிற சத்து மாவை விட வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நம்மளுமே சாப்பிடும்போது ஆரோக்கியம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஏன்னா கடையில் எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியாது, க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்களா, என்னென்ன கலக்குறாங்கன்னு நமக்கு தெரியாது. இது நம்ம வீட்லேயே நம்ம செய்யும் போது நமக்கு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது, நமக்கு சாப்பிடும் போதுமே. ஃபஸ்ட்டு நம்ம வாங்கிட்டு வந்த ஐட்டம்லாம் எவ்வளோ வேணும் அப்படின்னு மெஷர் பண்ணி தனித்தனியாக கப்பில் நான் வந்து பிரித்து வச்சுட்டேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலில் வந்து காய வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பாலில் கலந்து சாப்பிடும் போது நல்லா வந்து சீக்கிரமாக வந்து வெந்துடும், வயிற்றுக்கும் வந்து ஒன்றும் பண்ணாது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து சிறுதானியங்கள் அரிசி ஒரே கப்பில் நான் போட்டு காய வச்சுட்டேன். ராகி ஒரு கப்பு, அந்த மாதிரி எல்லாமே ஒரு டம்ளர் வச்சு அளந்து நான் எல்லாமே தனித்தனியாக செப்பரேட் பண்ணி ஒவ்வொரு தட்டில் போட்டு வச்சுட்டேன். மெஷர்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே செப்பரேட் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து வெயிலில் காய வச்சுட்டேன். இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வெயில் அடிக்குது. அதனால் ஒரு 2 மணி நேரம் நீங்கள் மாடியில் வச்சாலே போதும், நல்லா வந்து காஞ்சு வந்துடும். எங்கள் பாட்டி சொன்ன மெத்தடில் தான் நான் எல்லாமே வந்து காய வச்சுருக்கேன். அவங்க அந்த காலத்தில் இந்த மாதிரி தான் பண்ணி நாங்கள் வந்து சேகரித்து வச்சு சாப்பிடுவோன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அவங்க சொன்ன மெத்தட் எல்லாமே நான் வந்து ஃபாலோ பண்ணி தான் பண்ணேன். நல்லா வெயிலில் 2 மணி நேரம் காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வடைச்சட்டியில் போட்டு ஒரு மாதிரி வாசம் வரும், உங்களுக்கு வெந்த மாதிரி வாசம் வரும். அந்த கன்சிஸ்டன்சியில் சிம்மிலேயே வச்சு நீங்கள் வந்து கைவிடாமல் தளாவிட்டே இருக்கணும். நல்லா அந்த வாசம் வர ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி எல்லாம் ஒரு பாத்திரத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சிருங்க. மிக்சியில் நம்மளால் அரைக்க முடியாது, அதனால் மிஷினில் கொடுத்து நீங்கள் அரைச்சாலே போதும். ஒரு கிலோவுக்கு வந்து 8 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க அரைக்கிறதுக்கு. எனக்கு டோட்டலாக வந்து 3.5 கிலோ அளவுக்கு வந்துச்சு. கோதுமை அரைக்கிற மிஷினில் போட்டாலே போதும். எனக்கு வந்து கோதுமை அரைக்கிறதுக்கு 7 ரூபா வாங்கினாங்க. இதில் எனக்கு வந்து 10 ரூபா வரைக்கும் வாங்கினாங்க ஒரு கிலோ சத்து மாவுக்காக. ஃபைனலாக எல்லாமே காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு 6 மாதம் அளவுக்கு வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு ஆட் பண்ணி சாப்பிட்லாம். இது நீங்கள் நல்லா பாலில் நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சு சுகர் போட்டு இறக்கி நீங்கள் குடித்தாலே போதும். நல்லா ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும், ஆரோக்கியமாக அதிகமாக இருக்கும். 2.5 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு இது கொடுங்க, அப்போ தான் வந்து நல்லா ஜீரணம் ஆகும். இந்த சத்து மாவு உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வந்து கொரியர் பண்ணுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க.